ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் மற்றும் பவேஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வைபவ் சுனில் நடிக்கும் பெருசு மார்ச் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த சத்திரப்பட்டி பகுதியில் செங்கல் சேம்பர்கள் அதிக அளவில் இயங்கி வருகிறது. இங்குள்ள ஒரு தனியார் செங்கல் சூளைக்குள் காரில் வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்துள்ளனர். காரை விட்டு இறங்கிய சந்திரசேகர் என்பவர் வருமான வரித்துறை அதிகாரியாக பணியாற்றுவதற்கு சாட்சியாக தனது அடையாள அட்டையை காண்பித்துள்ளார். மேலும் சேம்பரில் வரும் வருமானத்திற்கு குறைவாக கணக்கு காட்டுவதாக கூறி டீல் பேசியுள்ளார். எல்லாம் சரியாக இருப்பதே சந்தேகத்திற்கு உரியதாக இருப்பதாக சந்தேகித்த சூளை மேலாளர் சத்திரப்பட்டி போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வருமான வரித்துறை அதிகாரி சந்திரசேகரிடம் அடையாள அட்டையை பெற்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதையடுத்து சந்திரசேகர் வருமான வரித்துறை அதிகாரி போல நடித்து பணம் பறிக்க முயன்றது விசாரணையில் தெரிய வந்தது. சந்திரசேகரை கைது செய்த போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடிகர் சூர்யா நடித்த தானா சேர்ந்த கூட்டம் படத்தில் சூர்யா, ரம்யா கிருஷ்ணன் உள்ளிட்டோர் போலி வருமான வரித்துறை அதிகாரி, சிபிஐ அதிகாரிகள் போல நடித்து ஏமாற்றி பணத்தை கொள்ளையடிப்பார்கள். அதே போல ஒரு சம்பவம் பழனி அருகே நடைபெற்றுள்ளது. அந்த பகுதி செங்கல் சூளை முதலாளிகள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.